பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி செய்யலாம், இதற்கான உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் எல்லோருக்குமே நம்ம சொல்கிறது. என்னதான் மருந்துகள் சிகிச்சைகள் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தாலும் உணவு முறைகள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுலேயுமே வந்து பார்த்தோம்னா நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபைபர்ஸ், ஸோ ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகள், அதற்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா அடுத்ததாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் நீர்த்துவம், நீர் சத்துக்கள், நீர்ச்சத்து வந்து இருக்கிற மாதிரி உணவை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மாதிரி. ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆசனவாய் பகுதியில் எரிச்சல் வந்து குணமாகுது. இதற்கு முக்கியமாக நம்ம ஸ்பெஷலாக ஒரு மெடிசன் கொடுக்குறோம், மூலக்குடோரி எண்ணெய். இந்த மூலக்குடோரி எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, நம்ம பேர்லேயே இருக்கு பாருங்க, மூலம் சம்பந்தப்பட்ட ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக ஆனோரெக்டல் கேன்சர் வந்து இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இது வந்து சரியாவதற்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மூலக்குடோரி தைலம், மூலக்குடோரி எண்ணெய் பயன்படுத்தலாம்.